கொரோனா தொற்று பாதிப்பால் நிறுத்தப்பட்டிருந்த அரசு பேருந்து இதுநாள் வரை இயக்கப்படாததால் ஐந்து கிராமத்திற்கும் மேற்பட்டவர்கள் பாதிப்படைந்துள்ளதாகவும் மீண்டும் அரசு பேருந்துகளை இயக்க வேண்டும் என மாவட்ட ஆட்சியரிடம் மனு. அரசு பேருந்து இயக்க பலமுறை சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளிடம் மனு அளித்தும் எவ்வித நடவடிக்கைகள் எடுக்கவில்லை என கிராம மக்கள் குற்றச்சாட்டு. நீலகிரி மாவட்டம் குன்னூர் தாலுகாவிற்குட்பட்ட கரிமோரஹட்டி கிராமத்திற்கு இயக்கப்பட்டு வந்த அரசு பேருந்து கடந்த 2020 மற்றும் 21ஆம் ஆண்டு ஏற்பட்ட கொரோனா தொற்று பாதிப்புகளால் நிறுத்தி வைக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இதுநாள் வரையிலும் அரசு பேருந்து இயக்கப்படாமல் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதால் கரிமோகரெட்டி, கரோலினா, பெரியார் நகர், சந்திரிகா காலனி மற்றும் சுற்றுவட்டார கிராம மக்கள் பேருந்து வசதி இல்லாமல் சிரமப்பட்டு வருவதாகவும், பள்ளி செல்லும் மாணவ மாணவிகள், மருத்துவமனைக்கு செல்பவர்கள், தினசரி பணிக்கு செல்பவர்கள் பெரும் சிரமத்திற்கு ஆளாகி வருவதாகவும், ஆட்டோவில் ஒரு நேரத்திற்கு ரூபாய் 120 முதல் 150 வரை ஆட்டோவிற்கு செலவு செய்யும் கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டுள்ளதாகவும், மாலை 6 மணிக்கு மேல் கரடி, சிறுத்தை, காட்டு மாடு போன்ற வனவிலங்குகள் பெரிதும் அச்சுறுத்தலாக இருந்து வருவதால் எந்தவிதமான பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை ஏற்பட்டு வருவதாகவும், கரிமோரஹட்டி கிராமத்திற்கு இயக்கப்பட்டு வந்த அரசு பேருந்தை மீண்டும் இயக்க கோரி பலமுறை வலியுறுத்தியும் இதுநாள் வரை எவ்வித நடவடிக்கையை எடுக்கவில்லை எனவும், எனவே ஏழை பொதுமக்களின் நலன் கருதி இந்த வழித்தடத்தில் மீண்டும் அரசு பேருந்தை இயக்க ஆவணம் செய்ய வேண்டும் என இன்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியரிடம் கிராம மக்கள் மனு அளித்தனர்.
ஏறக்குறைய ஒரு 10-12 வருஷம் வந்து அரசு பேருந்து இயக்கப்பட்டு வந்தது. காலையில் 8 மணிக்கும் சாயங்காலம் 6 மணிக்கும் பஸ் வந்துட்டு இருந்துச்சு. அந்த பஸ்ஸில் தான் நாங்கள் ஸ்கூல் பிள்ளைங்களிருந்து வேலைக்கு போகிறவங்களிருந்து ஹாஸ்பிட்டல் போகிறது எல்லாத்துக்கும் போயிட்டு வந்துட்டு இருந்தோம். ஏறக்குறைய ஒரு 1000 வீடு இருக்குது. நாலு ஊர்: கரிமரட்டி, கரோலினா, புது காலனி, பெரியார் நகர், சந்திரா காலனி, இந்த மாதிரி ஒரு நாலு ஊரில் ஏறக்குறைய பாப்புலேஷன் ஒரு 3000 பேர் இருக்காங்க. எல்லாரும் அந்த பஸ்ஸு தான் நாங்கள் போயிட்டு வந்துட்டு இருந்தோம். இப்போ என்ன ஆச்சுன்னா, கொரோனாக்கு முன்னாடி வந்துட்டு இருந்த பஸ்ஸு கொரோனா காரணம் காட்டி நிறுத்தினாங்க. இது வரைக்கும் அந்த பஸ்ஸு விடலை. நாங்களும் எவ்வளோ போராடிட்டோம், நிறையா பெட்டிஷன்ஸ் கொடுத்துருக்கோம், கொடுத்தோம், ஆய்வு பண்ணுறோம்னு சொல்கிறாங்க. ஆனால் இது வரைக்கும் பஸ்ஸு வரல. இப்போ நாங்கள் டெய்லி இப்போ போயிட்டு வரணும்னா ஆட்டோ வந்து குன்னூர்லேருந்து கரிமரட்டிக்கு ஏறக்குறைய 100. அது இல்லாமல் வனவிலங்குகள் தொல்லை, 6 மணிக்கு மேலே யாருமே நடக்க முடியாத ஒரு சூழ்நிலை. அப்படி இருக்கும்போது அவங்க வரும்போது அவங்களுக்கு வந்து ஆட்டோ எடுத்து கூட்டிகிட்டு வரணும். அப்போ ஒவ்வொரு தடவையும் நம்ம வந்து 150 ரூபா ஆட்டோ கொடுத்து வரணும்னு பெரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து எங்களுக்கு உடனடியாக நிறுத்தப்பட்ட அந்த பேருந்து கவர்மெண்ட் பஸ்ஸை எங்கள் ஊருக்கு இயக்கணும்னு கேட்டுக்கிறோம். நன்றி.